மனித உரிமைகளை உறுதிப்படுத்த இலங்கை அரசாங்கத்தை ஊக்குவிக்கும் அமெரிக்கா. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இன்று உருவாகும் காற்று சுழற்சி. நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான உத்தியோகத்தர்கள் வெளியான காரணம். மியான்மரில் சிக்கியுள்ள இலங்கையர்கள் அமைச்சர் வெளியிட்ட தகவல். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோருக்கான காலக்கெடு இன்றுடன் நிறைவு. கோபா குழுவின் தலைவர் பதவி எதிர்க்கட்சிக்கு சபைத் தலைவர் அறிவிப்பு. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தே கைது. யாழில் கணக்கறிக்கையை சமர்ப்பிக்காத நாற்பத்தி இரண்டு வேட்பாளர்கள். ஐரோப்பாவில் சிக்கிய குற்றவாளியை இலங்கைக்கு கொண்டுவர நடவடிக்கை. உள்ளக விசாரணை வேண்டாம், சர்வதேச விசாரணையே வேண்டும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சங்கம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்துச் செல்லும் போது மனித உரிமைகளை உறுதிப்படுத்த புதிய இலங்கை அரசாங்கத்தை ஊக்குவிப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
இலங்கை வந்திருந்த அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ, யுஎஸ்ஏடி பிரதி உதவி நிர்வாகி அஞ்சலி கவுர் மற்றும் அமெரிக்க திரைசேரியின் பிரதி உதவி செயலாளர் ரொபர்ட் ஹப்ரோத் மற்றும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலிசங் ஆகியோர் தலைமையிலான அமெரிக்க பிரதிநிதிகள் குழு சிவில் பிரதிநிதிகள் குழுவை சந்தித்த போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம், இணைய பாதுகாப்பு போன்ற சட்டங்கள் குறித்து சிவில் சமூக பிரதிநிதிகள் இதன்போது அதிருப்தியை பகிர்ந்து கொண்டனர். இந்த நிலையில் ஜனநாயக நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் உரையாடல் முக்கியமானது என்பது தொடர்பில் புதிய அரசாங்கத்தை ஊக்குவிப்பதாக அமெரிக்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் உள்ளக பொறிமுறையை நிராகரித்து சர்வதேச விசாரணையை தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தினர் தெரிவித்தனர்.
யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம், வடக்கு கிழக்கு மாகாணங்கள். நாம் ஒரு தேசிய இனம். ஆனால் தொன்று தொட்டு சிறுபான்மையினம் என்ற பதத்திற்குள் திட்டமிட்டு தள்ளப்பட்டுள்ளது எம் தமிழினம். இன்று தனது பிள்ளைகளையும் கணவன்மார்களையும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட பரம்பரையில் முதல் வரிசையில் மனம் தளர்ந்து வெந்து கொண்டிருக்கும் உறவுகளாக வடக்கு கிழக்கில் ஏங்கிக் கொண்டிருக்கும் தமிழினமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இன்று எமது எட்டு மாவட்டத்திலுமாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் எண்ணிக்கை பதினெட்டாயிரத்து எண்ணூற்றி பதினேழு ஆகும். அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளி வாய்க்காலில் நடைபெற்ற இறுதி யுத்தத்தின் போது எமது மக்களின் மீது பாரிய இனவழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்து அறுநூற்றி எழுபத்தொன்பது பேரை இனவழிப்பு செய்துள்ளது இலங்கை அரசு. நாம் எமது உத எமது உறவுகளை இறுதி யுத்தத்தில் இழந்து தவிக்கின்றோம். நாங்கள் இப்போதும் தொடர்ந்தும் எமது உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று உண்மை தெரிய வேண்டும் என்று, சர்வதேச சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என்றும் உரக்க சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக சொல்லப்போனால், நாம் எமது வலிந்து காணாமல் போனது கணவர் இருக்கின்றார் கணவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் நாம் இன்றும் பொட்டோடும் பூவோடும் இருக்கின்றோம். எமது கணவர் வருவார் வருவார் என்றவாறு நாம் எமது பிள்ளைகள், கணவர்கள், உறவினர்கள், குழந்தைகள் எல்லோரும் வேறு விடயங்களாலோ கொல்லப்படவில்லை, அரச படையினர்களால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று தெரிந்தும் வடக்கு கிழக்கு மக்கள் சோர்ந்து போகாது உறுதியோடு போராடி கொண்டிருக்கின்றோம். நாம் என்று உறுதியாக கூறுவது எமது நிரந்தர அரசியல் தீர்வும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதியை வலியுறுத்தி எப்போதும் தொடர்ந்தும் எமது உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை தெரிய வேண்டும் என்று, சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என்றும் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரத்தில் உலகத்தில் இலங்கை இன்று இரண்டாவது இடத்தில் இரு இருக்கின்றது. அதே நேரம் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இறுதி யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்டார்கள் என்றும் மறைந்த மன்னர் ஆண்டகை ராயப்பு ஜோசப் கூறியுள்ளார். அவர் கூறுகையில், இறந்தவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எல்லோரையும் சேர்த்து பார்க்கும்போது இன்னும் கூடலாம் என கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேருக்கும் என்ன நடந்தது என்று தெரியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து இன்று வரை யுத்தத்தின் போது குடும்பம் குடும்பமாகவும் தனியாகவும் இராணுவத்தாலும் வெள்ளை வான்களாலும் ஒட்டு குழுக்களாலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை வைத்து பார்க்கும் போது ஈரானை விட இலங்கை காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் முதலாவது இடத்தில் இருக்குமோ என உறுதிப்படுத்தக்கூடியதாக உள்ளது. ஆகவே நாம் முன்வைக்கும் விடயங்கள் எமக்கு உள்ளக பொறிமுறை நம்பிக்கையிலே என சுட்டி காட்டுவதுடன் நாம் சர்வதேச நீதி பொறிமுறையை எதிர்பார்த்து நிற்கின்றோம். நாம் இலங்கை அரசிடம் எமது உறவை கேட்டு நடத்தும் பதினைந்து வருட போட்டா போராட்டத்தில் எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. இதனால் எமக்கு உள்ளக பொறிமுறை நம்பிக்கை இல்லை. எமக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் திரும்பி வர வேண்டும் என்று காத்திருந்து போராடி கொண்டிருக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை நாம் இழந்துள்ளோம். ஆனால் நமக்கான உண்மைக்கு நீதிக்குமான தீர்வை இந்த அரசு தராது. ஆகவே எங்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை சர்வதேச நீதித்துறை ஊடாக ஊடாக கூறுங்கள் என்று இந்த புதிய அரசிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
அது மட்டுமல்ல, ஓஎம்பி என்ற ஒன்றை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நிறுவினார்கள். அந்த ஆபீஸ் மிஸ்ஸிங் பேசன் என்ற ஒரு அலுவலகம் வைத்துள்ளது. காணாமல் போனவர்களுக்கான நிறுவனம் என்றுதான் அதற்கு பெயர் வைத்தனர். ஆகவே நாம் உறவுகளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், எமது உறவுகள் காணாமல் போனவர்கள் அல்ல அல்ல. எனவே ஓஎம்பி நமக்கு நம்பிக்கை இல்லை. காரணம், நாம் கொடுத்த ஆவணங்களுக்கு இன்றும் பதில் இல்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டு ஒருவரும் கண்டுபிடிக்கப்படவில்லை. நாம் கொடுத்த அந்த ஐந்து ஃபைல்களும் காணாமல் போக செய்யப்பட்டுள்ளது. ஐநா சபை இலங்கையை வலியுறுத்தியதன் பேரில் தான் இலங்கை இந்த ஒன்றுமில்லாத ஓஎம்பியை நிறுவியது. இந்த ஓஎம்பியில் உறுப்பினர்களாக இருப்பவர்கள் முக்கியமானவர்கள், எமது உறவுகளை காணாமலாக்க செய்தவர்கள். எனவே இவர்களிடம் நீதியை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே நாம் கொடுத்த பயிர்களுக்கு என்ன நடந்தது என்று தான் கேட்கின்றோம். அது மட்டுமல்ல, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் தாய்மார்களுக்கு ஒரு லட்சம் அல்லது ஒரு லட்சத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து மரணச் சான்றிதழை கொடுத்தும் நீதி வேண்டி போராட்டத்தை முடித்துவிட நீதி வேண்டிய போராட்டத்தை முடித்துவிட துடிக்கின்றது இலங்கை அரசு. அது மட்டுமல்ல, இந்த ஓஎம்பி வடக்கு கிழக்கு மக்களின் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய எமது பிரச்சனைகளை ஒரு பொருட்டாக பார்க்கவில்லை என்பதை நாம் இலங்கை அரசு என்று செயற்பாடுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஐநா சபை கூறியதற்கு அமைய ஒரு ஓஎம்பியை திறந்து விட்டோம் என்று நாடகமாடிக்கொண்டு சர்வதேச நாணய நிதியத்திடம் நிதியை எடுக்கத்தான் இந்த ஓஎம்பி நாடகம் என்று நாம் தெரியும். இந்த பணத்தின் மிக சிறு தொகையை உறவுகளுக்கு கொடுத்து மீன் கொடுத்துவிட்டு நாம் காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்தோம் என சில அமைச்சர்களும் அரசியல்வாதிகளும் ஜனாதிபதிகளும் பொய் கூறி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இலங்கை அரசு ஓஎம்பியை அமைத்து யாரையும் கண்டுபிடிக்கவில்லை என்பது உண்மை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அனைவரும் வெளிநாட்டில் உள்ளனர் என அப்பட்டமான பொய்யையும் இந்த அரசு கூறிக்கொண்டிருக்கின்றது. இலங்கை அரசு இதிலிருந்து சர்வதேச மனித உரிமை நிலைப்பாட்டை பார்க்கும் போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் மனித குலத்துக்கு எதிரான குற்றம். நாம் ஐநாவுக்கு சென்று நமது பிரச்சனையை நிறைய கதைத்து கதைத்து வருகின்றோம். இந்த ஐநா சபையை கூட மதிக்காத அரசுதான் இலங்கை அரசு. இப்போது வந்திருக்கும் இந்த ஆட்சியை நிறைய தமிழர்கள் நம்புகின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உரையிலேயே தமிழருக்கான இன அடையாளம் மறுக்கப்பட்டு எல்லோரும் ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் என கூறியுள்ளார். நாம் ஒரு தமிழ் தேசிய இனம் என மீள வலியுறுத்துவதுடன் உள்நாட்டு எந்த பொறிமுறையையும் நாம் ஏற்கப் போவதில்லை என வலியுறுத்துவதுடன் நாம் சர்வதேச நீதி புறமுறை பொறிமுறை ஊடாக நீதி வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட எட்டு மாவட்டத்தின் தலைவிகளும் தலைவர்களும் செயலாளரும்.
தமது கல்வி தகமை குறித்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை என சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார்.
சபாநாயகரின் பட்டம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்ற நிலையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதேவேளை மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டத்தையும் ஜப்பானில் கலாநிதி பட்டத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளதாக சபாநாயகர் அசோக ரன்வல்ல தெரிவித்துள்ளார். தமக்கும் கட்சிக்கும் அவதூறு ஏற்படுத்தும் நோக்கில் இவ்வாறு பிரச்சாரம் செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு தற்பொழுது பதில் அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த மூன்றாம் தேதி அன்று குறிப்பிடப்பட்டவாறு இன்று காலை தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு தெற்காக காற்று சுழற்சி உருவாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா இது தொடர்பிலான அறிவிப்பை விடுத்துள்ளார். இதன்படி வங்காள விரிகுடாவில் இன்று உருவாகும் காற்று சுழற்சி இரவு அல்லது நாளை காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி முதலில் மேற்கு வடமேற்கு திசையாக நகர்ந்து பின்னர் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வங்காள விரிகுடாவில் இந்த தாழமுக்கம் வலுவடைவதற்கான கடல் மேற்பரப்பு வெப்பநிலை நிலவுகின்றது. நேற்று வங்காள விரிகுடாவில் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை இருபத்தொன்பது பாகை செல்சியஸாக இருந்தது. இதனால் இன்று உருவாகும் காற்று சுழற்சி எதிர்வரும் பத்தாம் திகதி அன்று இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் இது கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் இருந்து சற்று தொலைவாகவே கடற்பகுதியில் வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதன் நகர்வு திசை மற்றும் வேகம் அதற்கு கிடைக்கும் மறைவெப்ப சக்தியை பொறுத்து மாற்றமடையலாம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும், இருப்பினும் காற்றழுத்த தாழ்வு நிலையால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் எதிர்வரும் பத்தாம் திகதி இரவு முதல் பதினைந்தாம் திகதி வரை மிதமான முதல் கனமான மழை மழைக்கு வீழ்ச்சி கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மண்ணீர கொள்ளளவு தொன்னூற்றி ஏழு சதவீதமாக பூர்த்தியாகியுள்ளது. கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதியன்று நூறு வீதமாக இருந்த நிலைமை கடந்த சில நாட்களாக இருந்த வெப்பநிலையின் காரணமாக ஆவியாக்கத்தின் விளைவாக தற்போது தொன்னூற்றேழு வீதமாக உள்ளது. ஆகவே சராசரியாக முப்பது மில்லிமீட்டர் மழை கிடைத்தால் இது மீண்டும் நூறு சதவீதத்தினை அடைந்து விடும் என தெரிவித்துள்ளார்.
அரசாங்க வைத்தியசாலை கட்டமைப்பினால் தரமற்ற மருந்துகள் வழங்கப்படவில்லை என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
தரமற்ற மருந்துகள் தொடர்பாக நேற்று முன்தினம் செய்தித்தாள்களில் வெளியான செய்தி குறித்து எதிர்க்கட்சியின் பிரதான இணைப்பாளர் கயந்த கருணாதிலக முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் பதிவு செய்யப்பட்ட மருந்துகள் தான் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை ஊடாக விநியோகிக்கப்படுகின்றன. குறித்த அதிகார சபையில் வினைத்திறனற்ற நிலை காணப்படுகின்றது. தற்காலிக மற்றும் நிரந்தர பதிவுகள் தற்போது விரைவுபடுத்தப்பட்டு வருகின்றது. ஆனால் அவ்வாறு கூறும் விதமாக தரமற்ற மருந்துகள் அரசாங்க வைத்தியசாலை கட்டமைப்பினூடாக செல்லவில்லை. தரத்தின் தன்மை தொடர்பாக பிரச்சினை இருப்பின் அது அறிவிக்கப்படும். இந்த நிலையில் இது தொடர்பாக எதிர்காலத்தில் விரிவாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெளிவுபடுத்தியுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் சோதனை நடவடிக்கைகளுக்காக இரண்டாயிரம் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் பண்டிகை காலத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகளுக்காக குறித்த உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முதுகுடா இதனை தெரிவித்துள்ளார். அந்த சோதனைகளின் போது உணவகங்களில் உள்ள சமைத்த உணவுகளை பரிசோதிக்கும் பணியே பிரதானமாக இடம்பெறவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையுடன் உணவு மற்றும் பானங்களின் தூய்மை தொடர்பில் பல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக பல தொற்று நோய்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மியன்மாரில் உள்ள இணையவழி மோசடி முகாமில் மேலும் பதினான்கு இலங்கையர்கள் உள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த பகுதியில் சிக்கியிருந்த பலர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். எனினும் இந்த பிரச்சினை தொடர்ந்தும் நீடித்து செல்கிறது. இலங்கையிலிருந்து பலர் வெவ்வேறு வழிகளூடாக மியான்மருக்கு தொடர்ந்தும் செல்கின்றனர். அங்குள்ள சில பகுதிகளை உத்தியோகபூர்வமற்ற இராணுவ தரப்பினர் கட்டுப்படுத்துகின்றனர். இந்த நிலையில் அங்குள்ளவர்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் இவ்வாறான மனித கடத்தல்களில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை வழங்குவதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் முடிவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
தேர்தலில் போட்டியிட்ட எண்ணாயிரத்து முன்னூற்று அறுபத்தோரு வேட்பாளர்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து பேர் மட்டுமே அந்த அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அறுநூற்று தொன்னூறு அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களில் இதுவரை நூற்று ஆறு அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்கள் மட்டுமே உரிய சமர்ப்பிப்புகளை செய்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் தேசிய பட்டியலில் அறிவிக்கப்பட்ட ஐநூற்றி இருபத்தி ஏழு வேட்பாளர்களில் ஐம்பத்தி ஏழு பேர் மாத்திரமே வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை கையளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த நிலை குறித்த காலத்துக்குள் உரிய அறிக்கைகள் வழங்காத நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை விரைந்து நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார்.
அரசாங்க கணக்குகள் பற்றிய கோபா குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற விவகாரங்களுக்கான குழு அல்லது கட்சி தலைவர்கள் கூட்டம் தொடர்பில் நேற்று பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க முடிவு செய்துள்ளோம். நீங்கள் அதை கேட்கவில்லை. அதேபோன்று அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. கோப் குழுவின் தலைவர் பதவி ஆளுங்கட்சிக்கு தேவை என்று கூறினோம். முதல் காலகட்டத்தில் முந்தைய அரசாங்கத்தின் விடயங்கள் பரிசீலிக்க வேண்டும். அந்த அரசின் அமைச்சர் ஒருவர் கோப் குழுவின் தலைவராக வருவதை நாங்கள் விரும்பவில்லை என தெரிவித்தார். இதேவேளை இன்று காலை பாராளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது துறைசார் குழுவை நியமிப்பதற்கு ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக சபைத் தலைவர் குறிப்பிட்டார்.
அத்துடன் நிதிக்குழு நியமனம் தொடர்பில் நேற்று பிற்பகல் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு உள்ளிட்ட இருபத்தி நான்கு அமைச்சு ஆலோசனை குழுக்கள் நியமிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லோகான் ரத்வத்தை மீண்டும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
குடிபோதையில் வாகனம் ஓட்டியதால் ஏற்பட்ட விபத்து ஒன்று தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொள்ளுப்பட்டி பிரதேசத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அவரை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பிய நாடான பெலரூசில் சிக்கிய லொக்குப்பட்டி எனும் சுஜீவ ருவன்குமாரவை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருமான சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
லொக்குப்பட்டி என்னும் சுஜீவ ரூபன் குமாரவை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருமான சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான லொக்குப்பட்டி பெலாரூஸ் அதிகாரிகளால் விடுதலை செய்யப்படவில்லை என்றும் அவர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். லொக்குப்பட்டி தொடர்பில் பல போலியான தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கந்தளாயில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையில் நீதிமன்றத்தினால் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ள லொக்குப்பட்டியை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டு நாடு கடத்தல் சட்டத்தை பயன்படுத்தி இலங்கைக்கு அழைத்து வர குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.